சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூன் இரண்டு. வெள்ளையிலும் வெள்ளை. யோவான் பதினாறு பனிரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரையிலும். ஆவியானவர் சபைகளுக்குச் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். வெளிப்படுத்துகிற விசேஷம் இரண்டு இருபத்தி ஒன்பது. உள்ளான போராட்டம் உனது உடலுக்கும் உனது மனதுக்கும் இடையில் நடக்கிறது. நீ விரும்புவதை உன்னால் செய்ய முடியவில்லை, ஆனால் நீ வெறுப்பதையே செய்து கொண்டிருக்கிறாய். இந்த பரிதாப நிலையிலிருந்து என்னை விடுவிப்பது யார் என்ற உன் கதறலை நான் கேட்கிறேன். பயப்படாதே, நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். நான் தான் உயிர் தரும் வல்ல ஆவி. நான் உனக்கு புது பலம் அருளுவேன். உனது பாவ ஆசைகளை மேற்கொள்ளும் வலிமையை உனக்கு அளிப்பேன். ரோமர் ஏழு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை. என்னுடன் கரம் பிடித்து நடந்து கொண்டிரு. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் சொல்லுகிறவைகளுக்கு கீழ்ப்படி. உனக்கு உதவவே வந்துள்ள என்னையே நீ எதிர்த்து விட்டால் நான் உனக்கு உதவ முடியுமா? நீ தொடர்ந்து என்னை மனமடிவாக்கிக் கொண்டே இருந்தால் நான் மௌனமாகி விடுவேன். அது உனக்கு நல்லதல்ல செல்லமே. கலாத்தியர் ஐந்து பதினாறு. நான் ஒரு பரிசுத்த ஆவி. உன்னில் அசுத்தம் எதுவும் இருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீதான் எனது கோயில். எனது கோயில் கறைப்படுத்தப்படுவதை நான் எப்படி சகிக்க முடியும்? ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பது. நான் உன்னில் தூய்மைக்கு வெறுப்பையும் தீயத்திற்கு வெறுப்பையும் உண்டாக்குகிறேன். உனது மனசாட்சியை எப்பொழுதும் கூர்மையாகவும் தெளிவாகவும் காத்துக்கொள். தேடி பார்க்கும் எனது ஒளிக்கதிர்களை நான் உன்மீது வீசும் போது உன்னை மூடிக்கொள்ளாதே. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டு இருபத்தி மூன்று. எனது குரலை கேட்காமல் என்னை விட்டு நீ விலகி ஓடினால் பீறிப் போடும் ஓநாய் போலவும் கர்ஜிக்கும் சிங்கம் போலவும் சுற்றி அலைகிற சாத்தானுக்கு நீ எளிதில் பலியாகி விடுவாய். நீ பிசாசை விரட்டியடிக்க வேண்டுமானால் நான் உன்னோடு பக்கபலமாய் நிற்க வேண்டும். நீ எனக்கு அடிபணிந்திருக்கும் போதுதான் நான் உனக்கு ஆதரவாய் நிற்பேன். யாக்கோபு நான்கு ஐந்து ஏழு. சத்துரு வெள்ளம் போல் திடீரென்றும் திரளாகவும் வருவான். பயந்து விடாதே, உறுதியாய் நின்றிடு. அவனுக்கு எதிராக நான் போர்க்கொடியை உயர்த்துவேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது.
தீய சக்திகள் மற்றும் பொல்லாத ஆவிகளுக்கு எதிராக எனது பட்டயத்தை நீ பயன்படுத்தும்படி உனது கைகளுக்கும் விரல்களுக்கும் பயிற்சி அளிப்பேன். எபேசியர் ஆறு பனிரெண்டு பதினேழு. எனது வார்த்தையையும் கிறிஸ்துவின் இரத்தத்தையும் அவனால் எதிர்க்க முடியாது. ஆனாலும் உடனடி வெற்றியை எதிர்பாராதே, யுத்தம் நீடிக்கலாம். அவ்வளவு எளிதில் பிசாசு சரணடைந்து விட மாட்டான். எனது நிறைவான செல்வத்திலிருந்து எடுத்துக்கொண்டே இரு. எனது வற்றாத ஆறுகளிலிருந்து குடித்துக் கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ தளர்ந்து போகாதிருப்பாய். யுத்தங்களில் வெற்றி புயபலத்தினாலோ முரட்டுத்தனத்தினாலோ அல்ல, என்னாலேயே கிட்டும். சகரியா நான்கு ஆறு. ஒரு போராட்டத்தில் தோற்றுவிட்டால் உடனே சோர்ந்து போகாதே. தோல்வி என்பது எப்பொழுதுமே எனது மக்களுக்கு முடிவானது அல்ல. நான் இங்கே உன்னோடு இருக்கும் வரை, தந்தையும் குமாரனும் அங்கே உனக்காக இருக்கும் வரை விட்டுவிடாதே. தனித்து வெளியே என்னுடன் வா. நீ ஏன் தவறினாய் என்று நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். அமோக வெற்றி உனதாகும்.